Virat Kohli மீது சந்தேகமா நானும் ஓய்வு பெறேன்னு rohit sharma இந்திய அணிக்கு கோப்பையை வெற்றி பெற்று கொடுத்த உடனேயே தனது ஓய்வு முடிவை அறிவித்து பரபரப்பை கிளப்பியிருக்காரு. ஸோ உலகக்கோப்பை வெற்றிக்கு பிறகு rohit sharma என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காரு, ஓய்வு முடிவு குறித்து என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக நடந்த ஃபைனல் மேட்ச்சில் கடைசி ஓவரில் திகில் வெற்றி பெற்று கோப்பையை வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த கோப்பையை வெற்றி பெற்றதுக்கு பிறகு பேசிய rohit sharma, கடந்த 3லேருந்து 4 ஆண்டுகளாக நாங்கள் ஃபைனலில் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கோம். அதை வார்த்தையால் சொல்ல முடியாது. தனித்துவமிக்க ஒரு அணியாக இணைந்து கடின உழைப்போட இந்த வெற்றியை நாங்கள் ருசிச்சிருக்கோம். இதுக்கு பின்பு ஏராளமான உழைப்பு இருக்குது. இது 3-4 நாளில் நடந்தது கிடையாது. 3லேருந்து 4 ஆண்டுகள் உழைப்பின் கிடைச்ச ஊதியமாக இதை நாங்கள் பார்க்குறோம். இதற்கு முன்பு பல அழுத்தங்கள் நிறைந்த இறுதிப் போட்டிகள் விளையாண்டுருக்கோம். அந்த போட்டிகளில் சோகமான முறையில் தோற்றுருக்கோம். ஆனால் இந்த முறை ஒவ்வொரு வீரர்களும் அவங்களால என்ன செய்ய முடியும், அணிக்கு அவங்களால எப்படி உதவ வேண்டும்னு புரிஞ்சுக்கிட்டு விளையாண்டாங்க. தென்னாப்பிரிக்கா அணி ஈஸியாக ஜெயிக்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த கட்டத்தில் இந்த ஐசிசி உலகக்கோப்பை நமக்கு தேவைன்னு எங்கள் வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டு மேட்சுக்குள்ளே விக்கெட்டை எடுத்து கொண்டு வந்தாங்க. ஸோ அது அவங்களுடைய திறமையை குறிக்குது. இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த இந்திய வீரர்கள், இந்திய நிர்வாகம் மற்றும் எங்களுக்கு சுதந்திரம் அளித்த பிசிசிஐ மற்றும் கிரிக்கெட் வாரியத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த தொடர் முழுவதும் அற்புதமான பயணமாக இருந்துச்சு. விராட் கோலியுடைய பேட்டிங் ஃபார்ம் குறித்து நான் மட்டும் இல்லை, வேறு யாருமே சந்தேகப்பட முடியாது. ஏன்னா கடந்த 15 வருடமாக அவர் ஜாம்பவானா வலம் வரார். ஸோ அவரால் முக்கியமான தருணத்தில் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த மேட்சில் நிரூபித்து காட்டியிருக்கார். விராட் கோலி ஒரு முனையில் பொறுமையாக நின்று கடைசி வரையும் போட்டியை எடுத்துகிட்டு போனதுனால தான் மற்ற வீரர்கள் அவரை சுற்றி சிறப்பாக விளாண்டுருக்காங்க. இந்த பீச் நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. இந்த பிச்சில் முதல்ல பொறுமையாக விளாண்டு கடைசியில் அதிரடியாக விளாடணும். அதை விராட் கோலி சிறப்பாக முக்கியமான நேரத்தில் செய்து முடித்து அவர் யாருன்னு இந்த போட்டியில் காட்டியிருக்காரு. அக்சர் பட்டேல் 47 ரன் அடித்ததும் முக்கிய காரணம் எங்கள் வெற்றிக்கு. பும்ராவுடைய பந்து வீச்சை பற்றி சொல்ல வார்த்தையே இல்லை. அவரை கடந்த பல வருடங்களாக நான் பார்த்துட்ருக்கேன். அணிக்கு என்ன தேவையோ அதை கரெக்டான சமயத்தில் கொண்டு வந்து செயல்படுத்தி காட்டிடுவார். ஹர்திக் பாண்டியாவுடைய கடைசி ஓவரும் அற்புதமாக இருந்துச்சு. ஒரு அணியாக இந்த வெற்றியை எங்களுக்கு வீரர்கள் தேடி கொடுத்துருக்காங்க. நியூயார்க்கிலிருந்து பார்படாஸ் வரையும் இந்திய ரசிகர்கள் எங்களை நேரில் வந்து ஆதரவு தந்துட்டு இருக்காங்க. இந்திய நாட்டில் எங்களுக்காக கண் விழித்து இந்த வெற்றியை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இது கொண்டாட்டத்துக்கான நேரம்னு rohit sharma வெற்றிக்கு பிறகு பேசி அதற்கப்புறம் கோப்பையை வாங்கி செலிப்ரேஷன் பண்ணார்.
அடுத்ததாக வெற்றிக்கு பிறகு rohit sharma செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் ஓய்வு குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அதில் என்ன சொன்னார்னா, ரோஹித், நான் கிரிக்கெட் தொடங்குனது T20 ஃபார்மேட்டில் தான். T20 format எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் இந்த ஃபார்மேட்டை ரொம்பவே பிடிச்சு ரசித்து விளாண்டுட்டு இருக்கேன். ஆனால் நான் பல வருடமாக விளாண்டுட்டு இருக்கேன். இதுக்கு ஒரு முடிவு தேவைப்படுது. இதை விட இந்த ஃபார்மேட்டுக்கு குட் பை சொல்ல ஒரு அழகான தருணம் என் வாழ்க்கையில் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் T20யிலிருந்து ஓய்வு பெறேன். இதுக்கப்புறம் நான் இந்திய அணியுடைய கேப்டனாகவும் பிளேயராகவும் T20யில் விளையாட மாட்டேன்னு ரோஹித் சர்மாவும் விராட் கோலிக்கு அடுத்தபடியாக T20யில் விளையாட மாட்டேன்னு அவருடைய ஓய்வு முடிவை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. இதனால் விராட் கோலி, rohit sharma இதற்கப்புறம் டெஸ்ட் ODIயில் மட்டும்தான் விளையாடுவாங்க, T20யில் விளையாட மாட்டாங்க. ஸோ கேப்டனாக rohit sharma நீண்ட வருடத்துக்கு பிறகு இந்திய அணிக்கு உலகக்கோப்பையை வெற்றி பெற்று கொடுத்த உடனேயே ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்கார். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? விராட் கோலி, rohit sharma, MS Dhoni, Suresh Raina போலவே ஒரே நாளில் T20 ஃபார்மேட்லேருந்து ஓய்வு அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படியே ஒரு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள்.